திக்கும் பறக்கும் பறவை அடேங்கப்பா, அதேதான்ப்பா, அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அனைத்து கோணங்கள்லையும் பறக்கும் திறன் பெற்றது ஹம்மிங் பேர்ட் பறவை. வட தென் அமெரிக்காவில் இது ரொம்ப அதிகமாக காணப்படுது. இது இடதுபுறம், வலதுபுறம், மேலே கீழே அப்படின்னு எல்லா கோணங்கள்லையும் பறக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற பறவைகள் கிட்ட இல்லாத சிறப்பம்சமா இந்த பறவை பின்புறமாகவும் பறக்குமா. ஆயுட்காலம் 3லிருந்து 5 ஆண்டுகள். இதுல 366 வகைகள் இருக்காம். இதனுடைய நீளம் 7.5 சென்டிமீட்டர்ல இருந்து 13 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்காம். இதனுடைய எடை 18ல இருந்து 24 கிராம் வரைக்கும் இருக்காம். இது தன்னுடைய இறகுகளை அசைக்கிறதன் மூலியமா ஒலி எழுப்புது. வினாடிக்கு 12ல இருந்து 80 முறை சிறகடிக்குமா. கவி நிலவு பண்பலையில வாழ்த்து மடல் நிகழ்ச்சியில உங்களோடு இணைந்துள்ள நான் உங்கள் அன்பு தோழி தேவி. இன்னைக்கு வில்லியனூர்ல இருந்து ரேகாவும் திருபுவனையிலிருந்து செல்வமும் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இவங்களுக்கு கவிநிலவு பண்பலையோடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களும் திருமண நாள் வாழ்த்துக்களும் கவிநிலவு பண்பலையில இடம் பெறணும் அப்படின்னா, எல்லாரும் கேட்டு எல்லாரும் உங்களை வாழ்த்தணும் அப்படின்னா உடனே கவிநிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க.